முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சோமவார பிரதோஷத்தின் சிறப்புகளும் பலன்களும் பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் அந்த விடமுண்ட கண்டனை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும் என்கின்றன ஞான நூல்கள். நம்பிக்கையோடு நமசிவாய நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற ஜபித்து பிரதோஷ காலத்தில் நந்தி பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலும் ஈஸ்வர பூஜையிலும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், தீவினை விலகும், நன்மையெல்லாம் பெருகும். அதிலும் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த தினம். அன்றைக்கு வரும் பிரதோஷம் மிக மிக விசேஷம். சோமவார பிரதோஷத்தில் ஈசனை வணங்கினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும், சோதனைகள் எல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போகும். பிரதோஷம் தோன்றிய வரலாறு. பிறப்பில்லா பெருவாழ்வுக்கு அசுரர்கள் தேவர்கள் இருவரும் ஆசைப்பட்டார்கள். அதற்கு தேவை அமிர்தம். அதை பெற மேருமலையை மத்தாக்கி வாசுகி நாகத்தை கயிறாக்கி பாற்கடலை கடந்தார்கள். அப்படி கடந்த போது வாசுகி விஷத்தை கக்க பாற்கடலிலும் ஒரு வகை விஷம் தோன்றியது. இரண்டும் கலந்து ஆலகால விஷமானது. அதன் கடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் கைலாய மலைக்கு ஓடினார்கள். எம்பெருமான் ஈசன் தேவர்களை ஆற்றுப்படுத்தினார். தன் பிரியத்திற்கு உரிய தொண்டரான சுந்தரரை அழைத்து ஆலகால விஷ திரட்டி எடுத்து வரச் சொன்னார். சுந்தரரும் அத்தனை விஷத்தையும் ஒரு நாவற்பழம் போல திரட்டி பாத்திரத்தில் வைத்து எடுத்து வந்தார். ஈசன் அதை ஈசன் அதை வாங்கினார். ஆழக்காலத்திலிருந்து தேவர்களை காப்பதற்காக அதை அப்படியே விழுங்கினார். விஷம் ஈசனுக்கு ஏதாவது துன்பம் விளைவித்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் அன்னை பார்வதி ஈசனின் தொண்டையை பிடித்தார். ஆழகாலம் ஈசனின் உள்ளே இறங்காமல் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. விஷம் உண்ட அயற்சியில் அப்படியே படுத்துவிட்டார் இறைவன். பார்வதியும் தேவர்களும் பதபதைத்து போனார்கள். ஈசன் தன் திருவிளையாடலை தொடர்ந்தார்கள். களைப்பு நீங்கி எழுந்தார். டமரகம் ஒலிக்க சூலாயுதத்தை சுழற்றி ஆடத் தொடங்கினார். தேவர்கள் மட்டுமல்லாது உலகின் அனைத்து ஜீவராசிகளும் காண துடிக்கும் அற்புத தாண்டவம் அது.
இறைவனின் தாண்டவம் பலவிதம். ஊழிக்காலம் முடியும் பொழுது நடைபெறும் ஊழி கூத்து, அந்தி நேரத்தில் ஆடும் ஆட்டம் என எத்தனையோ வகை. ஈசனின் தாண்டவம் என்பது சூட்சமமானது. அதை நுட்பமாக உணரத்தான் முடியும். சூட்சமமாக நிகழும் ஆண்டவனின் இந்த கூத்தை தரிசித்து பலன் பெறவே பிரதோஷ வழிபாடும் பூஜைகளும். இதுதான் சோமவாரத்து பிரதோஷத்தின் பலன்களை பார்த்தோம். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.